ஹாய் ஹலோ வணக்கம். This me Doctor Pavithra, homeopathy consultant and medical astrologer. இன்னைக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்று முக்கிய கிரக பயிற்சிகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்துருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு சனி பகவான் பயிற்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியும், நெக்ஸ்ட்டு குரு பயிற்சியும், இப்போ வந்துட்டு ராகு கேது பயிற்சி வந்துட்டு துலா ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். ராகு கேது பயிற்சி வந்துட்டு மிகவும் வலிமையான பயிற்சி. சாயா கிரகங்கள், சர்ப கிரகங்கள், நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேது பயிற்சி வந்துட்டு துலா ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வந்துட்டு ராகு பகவானும், அதே மாதிரி பதினோராம் இடத்துல வந்துட்டு கேது பகவானும் பயிற்சி ஆயிருக்காங்க. ராகு கேது பயிற்சி எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்தில் வைகாசி மாதம் நான்காம் தேதி, அதாவது மே மாதத்திற்கு வந்துட்டு பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. ராகு பகவானுக்கும் கேது பகவானும் வலிமையான கிரக பயிற்சி அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, அவர்களுடைய பயிற்சி, அவர்கள் ராகு கேது வந்துட்டு எப்பயுமே ஆன்டி கிளாக் வைஸ்ல தான் அவர்களுடைய பயணம் இருக்கும். மற்ற கிரகங்கள் எல்லாருமே வந்துட்டு நேர்கதியில சென்றிருந்தாங்கன்னா ராகு கேது பகவான் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ல, அதாவது ஆப்போசிட் டைரக்ஷன்ல தான் அவங்களுடைய சுழற்சி இருக்கும். ஸோ இவ்வளோ ஸ்பெஷல் கேரக்டர் கொண்ட ராகு கேது பயிற்சி வந்துட்டு துலா ராசிக்கு மிகவும் அற்புதமான மேன்மையான பலன்களை செய்ய போறாருங்க. ராகு பகவானும் கேது பகவானும் ஆஹ் மற்ற கிரக பயிற்சிகளும் துலா ராசிக்கு வந்துட்டு ரொம்ப சாதகமா இருக்கு. ஸோ இந்த வருஷம் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா துலா ராசி தான் சொல்லணும். துலா ராசிக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்க போகுது. என்னென்ன மாதிரி நன்மைகள் எல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்துட்டு இது நாள் வரைக்கும் குழந்தை இல்லை, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம், பேபி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் காரணத்தினால வந்துட்டு குழந்தை பேரு கிடைக்கும். ஏன் அப்படின்னா ஐந்தாம் இடத்திற்கு குரு பகவானோட பார்வைக்கு ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. ஸோ சாரி ராகு பகவான் இருக்காரு. ஸோ உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பேர்ல வந்துட்டு குழந்தை பெறுவதற்கான பாக்கியம் உண்டாகும் இந்த காலகட்டத்துல துளாராசிக்கு. அதே மாதிரி உங்களோட பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த துளாராசிக்கு கண்டிப்பா இருக்கும். துளாராசிக்காரர்கள் இயற்கையாவே எப்படி இருப்பாங்கன்னா, நேர்மை, நீதி, நியாயம், இதுதான் அவங்களோட ஒரு வாக்குறுதி அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரிதான் அவங்களோட கேரக்டரே இருக்கும் துளாராசிக்காரர்கள். ஏன்னா அது தராசு இல்லையா, அதனால வந்துட்டு நேர்மையா நியாயமா தான் இருக்கும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால வந்துட்டு தாத்தாவோட உடல் ஆரோக்கியம், உங்களுடைய குழந்தைகளோடைய உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கும் துளாராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி பதினோராம் இடத்தில் கேது பகவான் வரப்போறாரு. ஸோ உங்களுடைய லாபங்கள் வந்துட்டு ஒரு குறைவா இருக்கும். ஏன் அதிகமா வந்துட்டு லாபங்கள் கிடைக்கணும், உங்களோட அச்சீவ்மெண்ட் டார்கெட் வந்துட்டு அதிகமா வைக்கணும் அப்படின்னு வந்து ப்ராஃபிட் வந்துட்டு அதிகமா இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தை மட்டும் இந்த ஒன்றரை வருஷத்துல வந்துட்டு கம்மி பண்ணிக்கிறது அவசியமா இருக்கும். ஏன்னா கேது பகவான் எந்த பாவகங்கள்ல இருக்காரோ அந்த பாவகங்களை வந்துட்டு பற்றற்று இருக்கணும். ஸோ பதினோராம் இடத்துல இருக்கும்போது உங்களோட ஆசைகள்ல வந்துட்டு அதிகமாக ஆசைப்படக்கூடாது. அதுவும் எஸ்பெஷலி இந்த ப்ராஃபிட், லாபம் அப்படின்ற விஷயத்துல வந்துட்டு அதிகமாக ஆசைப்படக்கூடாது. எவ்வளோ லாபம் கிடைக்குதோ அது ஒரு சந்தோஷம் அப்படின்னு ஏத்துக்கிற மனப்பான்மையை வந்துட்டு நீங்க வளர்த்துக்கணும். அப்படி நீங்க வளர்த்துக்கல அப்படின்னா வந்துட்டு அதை கேது பகவான் அவரே வந்துட்டு செஞ்சு காமிச்சிருவாரு. ஸோ அவ்வளோ வலிமையான ராகு கேது பயிற்சி. உம் நீங்க வந்துட்டு லாபங்கள் சார்ந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கிறது அவசியம். ஏன்னா கேது பகவான் எங்க இருக்காரோ அந்த பாவகத்தை வந்துட்டு சுருக்கிடுவார். ஸோ உங்களுடைய லாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகத்துல இருக்கனால லாபங்கள் மட்டும் இந்த வருடம் குறைவாக தான் இருக்கும். அதே மாதிரி ஆன்மீக பயணங்கள், ஸ்பிரிச்சுவல் டிராவல்ஸ்லாம் பண்றது மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வைத்தியம், மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம் இந்த மாதிரி தொழில் செய்வரவங்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் காலமாகவும் இது இருக்கும். ஏன்னா கேது பகவானோட தொழிலே செய்கிறவங்களுக்கு வந்துட்டு பெரிய எந்த தொந்தரவுகளையும் கேது பகவான் தரதில்லை. அது மாதிரி என்னென்னா ஆஹ் வைத்தியம், ஜோதிடம், ஆன்மீகம் இந்த சார்ந்த விஷயங்கள் பண்றவங்களுக்கு மிகச்சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி ராகு பகவான் ஐந்துல இருக்கனால மனதில் வந்துட்டு சிறு சிறு குழப்பங்கள் இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நம்மளோட ட்ரீம்ஸ்லாம் அச்சீவ் பண்ணுவோமா அப்படின்ற நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும், செல்ஃப் டவுட் இருக்கும். இதை எல்லாமே வந்துட்டு குரு பகவான் பார்வை இருக்கனால உங்களோட ட்ரீம்ஸ் எல்லாமே அச்சீவ் பண்ணக்கூடிய காலமாகவும் இருக்கும். உங்களோட பக்கெட் லிஸ்ட் எல்லாம் வந்துட்டு எல்லாமே டிக் பண்ணக்கூடிய காலமாகவே வந்துட்டு இருக்கும். எப்பயுமே நம்மளோட நியூ இயர் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாலும் சரி, எப்பயுமே நமக்குன்னு ஒரு சில செட் ஆஃப் கோல்ஸ் வந்துட்டு இருக்கணும். இந்த இயர்ல வந்துட்டு இந்த மாதிரி கோல்ஸ் எல்லாம் அச்சீவ் பண்ணிடணும் அப்படின்னு செட் ஆஃப் கோல்ஸை வந்துட்டு கிரியேட் பண்ணிட்டே இருந்தோம்னா அது கண்டிப்பா என்னைக்கா இருந்தாலும் நிறைவேறிடும். ஸோ உங்களோட கோல்ஸை கிரியேட் பண்ணுங்க. அது எல்லாமே அச்சீவ் பண்ணி கொடுக்கறதுக்கு ராகு பகவானும் குரு பகவானும் தயாரா இருக்காங்க. ஸோ நீங்க தான் அதை பயன்படுத்திக்கணும் துளாராசிக்காரர்களுக்கு. சரி, துளாராசிக்கு என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பௌர்ணமி தோறும் குலதெய்வ வழிபாடு செய்வது துளாராசிக்காரருக்கு மிகச்சிறப்பா இருக்கும். ஸோ ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே எல் துளாராசின்னு கிடையாது, பொதுவாகவே எல்லாருமே பௌர்ணமி காலங்களில் வந்துட்டு குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப அபரிமிதமான மேன்மையான பலன்கள் இருக்கும். குலதெய்வ கோவிலுக்கு செல்ல வேண்டிய மிக முக்கியமான நாள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பௌர்ணமி தினங்கள் தான். எங்க போறீங்களோ இல்லையோ பௌர்ணமி அன்னைக்கு வந்துட்டு குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஐந்து பௌர்ணமி வந்துட்டு தொடர்ந்து வழிபடுங்களேன், உங்களோட பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகி நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய காலமா கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்கும். இது துளாராசிக்காரர்களுக்கு மட்டும் பரிகாரம் இல்லை, எல்லாருமே இந்த வழிபாடை நீங்க செய்யலாம். Thank you so much.